ஒரு உதவி தாங்க கேட்குறேன். என்னென்னா, இந்த மழை காலத்தில் சில பேருக்கு ஒரு பிரச்சனை வருது. அது எல்லாருக்கும் தான். இருக்கப்பட்டவங்க பிரச்சனை இல்லை, இல்லாதப்பட்டவங்களுக்கு ரொம்ப பிரச்சனை. என்னென்னா, பப்ளிக் டாய்லெட்டு தான் பற்றி தான் பேச வரேன். கிராமத்துலலாம் அங்கங்கே ஒரு தனியாக இடம் ஒதுக்கி பப்ளிக் டாய்லெட்டு கட்டி கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு கிராமத்துலேயும். ஏன்னா எங்கள் ஊருக்கிட்ட ஒரு கிராமம் இருக்குது, எங்கள் வீட்டுக்கிட்ட எத்தாப்புல ஒரு அங்கே பப்ளிக் டாய்லெட்டுன்னா குளிக்கிற இடம் ஒரு 4 பாத்ரூமு, 2 பாத்ரூம், அது ஒரு 4 இது கட்டி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி இந்த இல்லாதப்பட்டவங்க அந்த இடத்துக்கு போய்க்குவாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி கிராமத்தில் உள்ளவங்களுக்கு ஒரு உதவி செஞ்சு கொடுங்க. ஏன்னா அவங்க பண்ணுற அநியாயம் இருக்குது. இந்த மாதிரி மாடு கன்று வச்சுருக்கோம்ல, இப்படி இந்த மாதிரி திடல்ல தான் நாங்கள் கட்ட முடியும். இந்த இருக்கு என்ன, அவங்கள போய் அவசரமாக வரவங்கள திட்டவும் முடியாது. என்ன பண்ணுறது? வந்தால் நம்ம பாட்டை பார்க்காம விட்டு விட்டுன்னு போனோம்னு வச்சுங்க, அப்படியே கொட்டி வச்சுட்டு போயிடுது. என்ன பண்ணுறது? ஆன்னு அப்படியே பயந்து அரண்டு தவ்வி குதிக்க வேண்டியதாக இருக்குது. அந்த அநியாயம் நடக்குது. ஏன்னா வாடகைக்கு உள்ளவங்க குறைச்ச வாடகைன்னு சொல்லிட்டு லெட்டின் பாத்திரம் இல்லாமல் போயிட வேண்டியது. இந்த மாதிரி திறந்த வெளி பல்கலைக்கழகம் அப்படின்னு அதில் போய் போட்டுற வேண்டியது. என்ன நாங்கள் படுற அவஸ்தை இருக்கே, அவ்வளோதான். அவங்கள எதுவும் சொல்ல முடியாது. ஆத்திர அவசரத்தில் வரவங்கள எதுவும் சொல்ல முடியுமா? அதனால கிராமத்தில் உள்ளவங்களுக்கு இது மாதிரி பெரியவங்களாம் அந்த எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. வந்து தயவுசெய்து இந்த மாதிரி ஒரு சலுகை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களும் சௌரியமாக போய்க்குவாங்க, இல்லாதப்பட்டவங்க. அது ஒரு புண்ணியமாக போகும். எல்லா கிராமத்துலேயும் இந்த மாதிரி ஒரு வரணும், பப்ளிக் டாய்லெட் வரணும் அப்படின்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். இதில் ஏதாவது நான் தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சுங்க. எது பேசுனாலும் தப்பாகவே தெரியுது. என்ன பண்ணுறது? இது வந்து நான் ஒரு உதவியாக தான் கேட்குறேன். இந்த மாதிரி போகிறவங்களுக்கு நானாக கேட்குறேன். பாவம் அவங்க கஷ்டப்படுறாங்க. இல்லாதப்பட்டவங்க 1000 ரூபா 2000 ரூபா அப்படின்னு ஒரு வாடகை வீட்டில் போயிடுறாங்க. அது வந்து அதை கூட அவங்க சௌரியமாக அந்த பாத்ரூம் லெட்டின் கட்டி கொடுக்காம அப்படி இருக்கிறாங்க. இருக்கிறவங்க என்ன பண்ணுது, கோடை காலத்தில் எங்கே வேணாலும் போயிடலாம். மழை காலத்தில் என்ன பண்ணுவாங்க, பாவம் தானே. இந்த மாதிரி போய் அசிங்கம் பண்ணி வச்சுட்டு போயிடுதுங்க. இப்போ பாரு, இந்த மாடு கட்ட போனேன்னா நான் பார்க்கவே இல்லை. நல்ல வேளை அப்படி தாண்டி பார்க்குறேன். ஏ அப்பா சி கருமம் பிடிச்சது. அதை பார்த்துட்டு வந்து எங்கேயாவது சாப்பிட முடியுதா? 2 நாளைக்கு சாப்பிட முடியாது, கடுப்பாக வருது. சி கருமம் பிடிச்சது. இப்படியே பண்ணுதுங்க. என்ன பண்ணுறது? அதுங்களை திட்டவும் முடியாது. இந்த மாதிரி வர்றவங்கள அவங்க எங்கே தான் போவாங்க? ப்ளீஸுங்க, இந்த கிராமத்து வாசிங்களே, பெரியவங்களே, தாய்மார்களே வந்து இந்த மாதிரி வந்து பொது சேவை பண்ணி விட்டீங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும், புண்ணியமாக இருக்கும். இதில் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தா மன்னித்து விடுங்கள். ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சா லைக் போடுங்க. உங்கள் கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.